ஹலோ ஹாய் வணக்கம், நான் உங்கள் திருச்சி சாரா பேசுறேன். இப்போ பாத்தீங்கன்னா நான் எங்க ஊர் தோட்டத்துக்கு வந்திருக்கேன். என்ன பார்க்க போறீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா மிஸ் பண்ணாம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இங்க வாங்க, எங்க ஊர்ல இதுதாங்க முத்துச்சோள கருது. இங்க பாருங்க, முத்துச்சோள கருது எப்படி இருக்கு, நல்லா இருக்கா? அப்படியே எடுங்க, சுத்தி எடுங்க. அவ்வளோ இங்க பாருங்க, இது முத்துச்சோள பூவுங்க. இது பாருங்க, நுனியில எல்லாமே இப்படிதான் இருக்கும். இதெல்லாம் வந்து முத்துச்சோளம். நாங்க வந்து ஒரு நாலு ஏக்கர் போட்டிருக்காங்க முத்துச்சோளம். வாங்க காட்டுக்குள்ள போய் பார்ப்போம். இங்க பாருங்க, முத்துச்சோள கருது எதுல இருந்து வரும்னா, முத்துச்சோள கருது எதுல இருந்து வரும்னா இந்த மாதிரி குருத்துல இருந்து தாங்க வரும். அடியில தாங்க முத்துச்சோள கரு கருது வரும். இங்க பாருங்க, இங்க பாருங்க. ஏன்னா இது வந்து பிஞ்சா இருக்குது, சரிங்களா? இது வந்து பிஞ்சா இருக்கு. இன்னும் ஒரு ஒரு மாசம் ஆகணும். ஏன்னா முத்துச்சோளம் கருது வந்து பெருத்து பெருசு ஆகி தான் நம்ம வந்து இப்படி டக்கு டக்குன்னு உடச்சு உடச்சு நம்ம தான் இது வந்து நீங்க எல்லாம் இங்கிலீஷ்ல வந்து கார்ன் சொல்லுவீங்களா, அதுதான் அதுதான் இங்க நம்ம ஊர்ல. இது வந்து நாட்டுச்சோளம். இது வந்து ஸ்வீட் கார்ன் இல்ல, நாட்டுச்சோளம். இங்க பாருங்க, இந்த பிஞ்சு பாருங்க, இங்க பாருங்க, இதுல பூச்சிலாம் இருக்கும். ஆஹ் இங்க பாருங்க, உடச்சிட்டேனா. இது வந்து நம்ம பிஞ்சா இப்போதைக்கு சாப்பிட்றதுக்காக நான் ஒன்று வந்து உடச்சிருக்கேன். அதனால வந்து பாருங்க, உரிக்க உரிக்க எல்லாம் தோலாதாங்க வருது. இது வந்து நாட்டுச்சோளம். ஸோ இது வந்து இதை ஸ்வீட் கார்னுன்னு சொல்லலாம், இல்லை பேபி கார்ன் சொல்லலாம். ஏன்னா சின்னதாக நம்ம வந்து இது பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேபி கார்னு. ஸோ இதை பாருங்க, ஏன்னா அவ்வளோ ஒரு சுவையாக இருக்கும் பாருங்க. முழுசா பாருங்க, ஸ்கிப் பண்ணிட்டு போற போயிடாதீங்க மக்களே. இங்க பாருங்க, இதான் வந்து இங்க பாருங்க. ஆஹா, இன்னும் முத்துறதுக்கு ஒரு மாசம் இருக்கு. நாட்டு சோளம் இது வந்து பிஞ்சாதாங்க இருக்கு முத்தெல்லாம். இதை பாருங்க, இங்க பாருங்க பாருங்க, இது ஃபுல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இந்த பாருங்க, இது இப்பதான் கொஞ்சம் தான் பெருத்திருக்கு. இது வந்து கொஞ்சம் பெருத்திருக்கு. எப்போதுமே எல்லாமே ஈவனா தான் நாங்க வந்து வச்சிருக்கோம். ஸோ முத்துச்சோளக்கருது ஈவன். இங்க பாருங்க, இங்க பாருங்க, ஈவனா வச்சிருக்கோம். இது வந்து இன்னும் இந்த பூ வந்து பச அப்படியே ஈரப்பதத்தோட இருக்கு பாத்தீங்களா. இந்த பூ பாத்தீங்கன்னா இன்னும் காஞ்சு கீழே அதாவே தானாவே உழு உளுந்து அப்பதான் தான் சோளம் வந்து பெருக்கும், சரிங்களா? இங்க பாருங்க, அவ்வளோ ருசியான ஒரு நாட்டு முத்துச்சோள கருது. சோள கருது அப்படின்னா நம்ம இது தாங்க நம்ம வந்து சாப்பிட்றோம். ஸோ இன்னும் நம்ம பிஞ்சில் அறுத்தோம்னா அது வந்து பேபிகார்ன் சொல்லுவாங்க. அண்டு வந்து இங்கே பாருங்க, இதை வந்து நம்ம குருத்துலேயே சாப்பிடலாங்க பாருங்க.
நம்ம அந்த பெரிய காலில் எப்படி சாப்பிடுவோம்? இந்த முத்து முத்தா பச்சரிசி ஆட்டம் இருக்கிறது தான் நம்ம சாப்பிடுவோம், உதுத்து தான் சாப்பிடுவோம். இது வந்து இப்படியே சாப்பிடலாம், ஒன்றும் பிரச்சனையே இல்லை. ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இன்னும் இது மாதிரி இன்னும் நிறைய வீடியோஸ் வந்து வரும், கண்டிப்பாக பாருங்கள். இந்த இதெல்லாம் காஞ்சினாதான் முத்து சோளக்கருது வந்து நல்லா விளைஞ்சிருக்குன்னு அர்த்தம். Thank you so much. எல்லாத்தையும் பா காட்டுங்க. Thank you so much. Thank you. Tata, bye bye, see you.
காஞ்ச வரதானே அங்கே அங்கே எடுங்க. அந்த காஞ்ச வரதானே அதில் எடுங்க.
Ah.
முத்துனது. முத்துறது. முத்துனது பாருங்க.